வாழ்ந்தவர். அதனால் வந்து உதவிங்கிறது அவர் திட்டமிட்டு செய்யலை.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சிறப்பு விருந்தினராக பங்கேற்கிறார் சினிமா மற்றும் அரசியல் விமர்சகர் subair அவர்கள் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
சார், vijayakanth அவர்கள் மறைஞ்சி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகுது சார். அவரை பற்றியே பல விஷயங்களை நீங்கள் பகிர்ந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை, vijayakanth அவர்கள் ஒரு மனிதன் வந்து எப்படி வாழ்ந்தான்ங்கிறது அவனுடைய இறப்பில் தெரியும் அப்படிம்பாங்க. அதே மாதிரி தான் vijayakanthங்கிறது ஒரு நடிகராக தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்து ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருந்தால், அரசியலில் அரசியல்வாதி vijayakanthஐ கொண்டாடுறாங்களோ இல்லையோ, ஒரு நடிகர் vijayakanthஐ தமிழக மக்கள் பாரபட்சம் இல்லாமல் கொண்டாடினாங்க. அதை வந்து மறுக்க முடியாது. ஏன்னா அவருடைய அந்த செயல்பாடுகள், அவருடைய உதவிகள் அப்படிங்கிற விஷயம் வந்து எல்லாருக்கும் போய் சேர்ந்துருச்சு. அவருடைய இறப்பு அப்படிங்கிறது மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு ஒரு பெரும் தலைவருக்கு கூடிய கூட்டம் வந்து அன்னைக்கு சென்னையில் கூடிச்சு. கட்சி, மதம், ஜாதி எல்லா வேறுபாடுகளையும் தாண்டி இன்றைக்கி வந்து தமிழ்நாடே ஒரு மிகப்பெரிய ஒரு சோகத்தில், தன்னுடைய வீட்டில் ஒரு இந்த மாதிரியான ஒரு இழப்பு ஏற்பட்டது மாதிரி மக்கள் கூட அந்த சோகத்தில் மூழ்கி போயிருந்தாங்க. அதுக்கெல்லாம் வந்து அவருடைய செயல்பாடுகள் தான். ஒரு வெள்ளந்தியான ஒரு மனிதர், ஒரு இயற்கையான ஒரு மனிதர் அப்படிங்கிறது விஜய் நடிகர் vijayakanthஐ காட்டிலும் நல்ல மனிதர் vijayakanthங்கிறத அவரை கொண்டாடினாங்க.
நம்ம அரசியலையும் தாண்டி
அரசியல் சினிமாவை தாண்டி ஒரு நல்ல மனிதர் அப்படிங்கிற கண்ணோட்டம் தான். vijayakanth அவர்களை பற்றி நிறையா சொல்லலாம். எனக்கு பர்சனலாகவே சில விஷயங்கள் நல்லா தெரியும். சென்னை டி நகரில் பாண்டி பஜார் ஸ்ட்ரீட்டில் அவருடைய ஆஃபீஸ் இருந்துச்சு. முதல்ல ராஜபாதர் ஸ்ட்ரீட்டில் அவர் ஆஃபீஸ் இருந்துச்சு. முன்னாடி ஆஃபீஸு, பின்னாடி பார்த்தோம்னா அது வந்து ஒரு ஹோட்டல் மாதிரி இருக்கும். கீழே மணல் போட்டிருப்பாங்க, குடிசை போட்டிருப்பாங்க, அங்கங்கே டேபிள் இருக்கும். அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அங்கே சமையல் நடந்துகிட்டே இருக்கும். சினிமா வாய்ப்பு தேடி நடிக்க வரக்கூடியவர்கள், சினிமா வாய்ப்பு தேடி வரக்கூடிய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸு, பஸ் அந்த காலங்களெல்லாம் அம்மா உணவகம்லாம் கிடையாது. அன்றைக்கி சினிமாவில் வாய்ப்பு தேடணும்னு நினச்சாலே முதலில் அவன் குவாலிஃபிகேஷன் பட்னியாக கிடக்கிறது தான். ஏன்னா சாப்பாடுங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம்.
ஆமாம்
வாய்ப்புகள் தேடி ஒரு நாளைக்கு வேலை இருக்கும், ஒரு நாளைக்கு இருக்காது. அப்படி யார் அந்த பக்கம் தெரிஞ்சவன் தெரியாதவன் யார் தெரியும் அந்த பக்கம் போயிட்டா போதும், முதல்ல அந்த ஆஃபீஸ்க்குள்ளே போனவனே சாப்பிட்டியான்னு கேட்பாங்க.
நீங்கள் கரெக்டாக லஞ்ச் டயத்துக்கு போனால் லஞ்ச் சாப்பிட்லாம், காலையில் போனால் டிஃபன் சாப்பிட்லாம், ஈவினிங் போனோன்னா நீங்கள் ஏதாவது ஸ்நாக்ஸு ஏதாவது டீ காஃபி சாப்பிட்லாம். போன உடனே நீங்கள் யார் என்ன ஏது விஜய் வந்திருக்கீங்களா நீங்கள் யாரெல்லாம் கேட்க மாட்டாங்க. முதல்ல சாப்பிட்டீங்களான்னு கேட்பாங்க. அங்கே ஆஃபீஸில் வேலை பார்க்குறாங்க. நான் சாப்பிட்டேன்னு தலையாடுற வச்சு தெரிஞ்சிருக்கீங்க சாப்பிட்டீங்களா இல்லையான்னு. உடனே முதல்ல சாப்பிடுங்கன்னு சாப்பிட்டு அப்புறம் எதுக்கு வந்தீங்கன்னு கேட்பாங்க. இப்படி அந்த ஆஃபீஸில் சினிமா வாய்ப்புகளுக்காக தமிழ்நாட்டிலேருந்து எத்தனையோ பேர் வந்திருப்பாங்க. அந்த ஆஃபீஸில் சாப்பிடாத ஆட்களே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இப் அப்போல்லாம் வந்து அவர் வந்து கட்சி ஆரம்பிக்கலை, அரசியல் கட்சியாக ஆரம்பிக்கலை, அரசியலுக்காக பண்ணல, சாப்பாடை ஃபோட்டோ எடுத்து போடல, பத்து கிலோ அரிசி கொடுத்துட்டு ஃபோட்டோ எடுத்து போடல, ஃபோட்டோ வச்சு மாலை போடலை. இதெல்லாம் எப்பயுமே இது வந்து ரெகுலராகவே பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, பல வருஷம் பல வருஷம் வந்து போகிற ஆட்களுக்கு எல்லாம் வகுறார உணவு போட்ட ஒரு அந்த வள்ளல் vijayakanth அப்படிங்கிறதுல மாற்று இந்த வார்த்தையை சொல்கிறதுல நமக்கு வந்து ஒரு அச்சமே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு பசியோடு வந்த அத்தனை பேருக்கும் தெரிஞ்சவன் தெரியாதவன் தெரியாத ஒரு மனிதனுக்கு அவனுக்கு ஒரு உணவு போடுறோம் இல்லையா, உணவு கொடுக்குறோம் இல்லையா, அதான் பெரிய விஷயம். அவனை வச்சு நம்ம யாரும் தெரியாது, அவனை வச்சு நமக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஆனால் அவன் பட்டினியாக இருக்கான்னு மட்டும் தெரியும். அவனுடைய வகுறு குளிருதில்ல, அது எனக்கு போதும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தொடர்ந்து அங்கே சாப்பாடு போட்டே இருப்பாங்க. யார் வேணாலும் எந்த நேரம் வேணாலும் சாப்பிட்லாம். அதே மாதிரி தான் அவருடைய படத்துக்கு ஷூட்டிங் போயிட்டு வந்தாலும் சொல்லுவாங்க.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த சம்பவம் வந்து எனக்கும் நடந்துச்சு சார். நானும் முத முதல்ல சென்னைக்கு வரும்போது எனக்கும் அந்த கல்யாண மண்டபம் தான் சார் சாப்பாடு போட்டுச்சு ஃபஸ்ட்டு வேலை.
ஆமாம், அந்த அதாவது vijayakanthால் சினிமா வாய்ப்புகளுக்கு வந்தவர்கள் யாராவது ஒரு நேரமாக தான் அங்கே சாப்பிட்ருப்பாங்க. அது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் போட்ட போடப்பட்ட அந்த உணவு.
கண்டிப்பாக.
அதனால தான் தர்மம் தலைகாப்புங்கிற மாதிரி அவர் போட்ட அந்த சாப்பாடு தான் அவர் அன்றைக்கி இறந்த அன்னைக்கு தமிழ்நாடே அழுதுச்சு.
ஆமாம், கண்டிப்பாக.
ஏன்னா அன்றைக்கி ஏதோ ஒரு வழியில் vijayakanthஐ பார்த்துருப்பாங்க, அவர் கூட பயணம் பண்ணியிருப்பாங்க, அவரால் பயன்பெற்றிருப்பாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து ஒரு மனிதனுடைய இறப் வாழ்க்கை எப்போ தெரியும் அப்படின்னா அவனுடைய இறப்பில் தான் தெரியும். அந்த இறப்பு வந்து அன்றைக்கி தமிழகம் முழுவதுமே வந்து தமிழ்நாடு தமிழ்நாட்டில் இருக்க தமிழர்கள் மட்டும் கிடையாது, உலகம் முழுக்க இருக்க தமிழர்கள் அன்னைக்கு வந்து தன்னுடைய வீட்டில் ஒரு ஒரு இறந்து போன ஒரு நிகழ்வாக தான் பார்த்தாங்க. மிகப்பெரிய ஒரு ஒரு சோகத்தில் மூழ்கி இருந்தாங்க. கிட்டத்தட்ட அந்த ஒரு வருடம் ஒரு வருடம் முடிந்து ஒன்றாவது வருடத்தினுடைய நினைவு நாளில் இருக்கிறோம். அந்த ஒரு வருடத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய நினைவுகளை யாராவது ஒரு பக்கம் யா எங்கேயாவது ஒரு இடத்துல பேசிக்கிட்டே இருப்பாங்க.
கண்டிப்பாக.
பயன்பெற்றவர்கள், அவரோட பயணம் பண்ணவர்கள், அவரால் வந்து கண்ணுக்கே தெரியாமல் அவரால் பயனடைந்தவர்கள், சினிமாவில் இருந்தவர்கள், சினிமாவில் இல்லாதவர்கள் அப்படின்னு ஏதாவது ஒரு வழியில் அவரால் பயன்பெற்றவர்கள் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த ஒரு வருஷம் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. ஒரு ஒரு மனிதர் இறந்து ஒரு வருஷம் தொடர்ந்து பேசுகிறாங்க ஒருத்தரை பற்றி அப்படிங்கிறது உண்மையிலேயே பெரிய விஷயம். அதாவது எந்த தலைவருக்குமே கிடைக்காத ஒரு ஒரு வாய்ப்பு அப்படின்னா இன்றைக்கி நம்மளும் பேசுகிறோம்.
ஆமாம், கண்டிப்பாக. ம்.
இதே மாதிரி அவரால் பயன்பெற்றவர்கள், அவரை பார்க்காதவர்கள், அவரால் வந்து ஏதாவது வழியில் ஒரு நன்மை அடைந்தவர்கள் வந்து கடந்த ஒரு வருஷமாக ஏதாவது ஒரு வழியில் தொலைக்காட்சியிலையும் சரி, யூடியூப்லேயும் சரி, தன்னுடைய சோசியல் மீடியாவிலையும் சரி, அவருடைய படமாக இருக்கட்டும், அவருடைய பாடலாக இருக்கட்டும், அந்த பாட்டு போட்டால் மக்கள் அதை கொண்டாடுறாங்க.
இன்னைக்கு அந்த பொட்டு வச்ச ஆ.
ஏஐயில் பா பொட்டு வச்ச சாங்கா கூட அந்த பாட்டை வந்து மக்கள் கொண்டாடுறாங்க. அப்படி எல்லா மனிதர்களுக்கும் வந்து தன்னுடைய மனதில் போய் உட்கார்ந்த ஒரு நபராக இருந்திருக்கார். அந்த ஒரு வருஷத்தில் அவர் வாழ்ந்த காட்டில கா காலத்தை காட்டிலும் அவர் இந்த மறைந்த இந்த ஒரு வருஷம் வந்து தமிழ்நாட்டு மக்களை அவர் அவரை பற்றி நிறைய சிந்திக்க வச்சிருக்கு.
கண்டிப்பா.
இப்படி ஒரு தலைவர் இல்லாமல் போயிட்டாரே, இவரை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே, இவர் இன்னும் கொஞ்சம் அரசியலில் எஃபெக்டாக இருந்திருக்கலாமே, வேற ஒரு அரசியலை பொறுத்த வரைக்கும் அவர் சில முடிவுகள் தவறான முடிவுகளை எடுத்துட்டார். அதனால தான் வந்து அவர் வந்து இதாக இல்லை. ஒன்றும் ஒரு ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து கட்சி ஆரம்பிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி ஏழுல தே ஆறில் கட்சி ஆரம்பிக்கிறார், ரெண்டாயிரத்தி ஏழில் தேர்தலில் நிற்கிறாரு. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டி போகிறார். ஒரு தொகுதியில் அவர் விருதாச்சலம் தொகுதியில் அவர் ஜெயிக்கிறாரு. எட்டு பர்சன்ட் வாக்கு வங்கி வாங்குறாரு. தமிழ்நாட்டில் அதிமுக திமுகவுக்கு மாற்று vijayakanth தாங்கிற முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் அதற்கு பிறகு அவர் பெரிய செஞ்ச தவறுனா திருப்பி போய் அதிமுகவோட கூட்டணி வைக்கிறாரு, அங்கேருந்து வெளியில் வர்றாரு. இந்த மாதிரியான சில கூட்டணி முடிவுகள் எடுத்த எடுக்கப்பட்ட தடுமாற்றத்தில் அவர் வந்து கொஞ்சம் மிஸ் ஆகிட்டார். அந்த என்னைக்கு ரெண்டாயிரத்தி ஏழில் தேர்தலில் நின்று இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நின்னாரோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலையும் அதே அதே ஸ்ட்ராங்கோடு தனியாக நின்றுருந்தாருன்னா இன்றைக்கி அவர் தான் முதலமைச்சர்.
கொஞ்சம்
இன்றைக்கி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் vijayakanth தான். ஏன்னா மக்கள் ஒரு ஆல்டர்னேட்டிவ் தேடிட்டே இருந்தாங்க. அந்த ஆல்டர்னேட்டிவ் vijayakanthன்றது சரியாக இருந்துச்சு. அது காலப்போக்கில் அரசியல் செய்யப்பட்ட சில சூழ்ச்சியினால எங்கெங்கேயோ போயிடுச்சு. ஆனால் என்ன அரசியலில் அவர் வந்து முன்ன பின்ன ஏற்ற இறக்கங்கள் எடுத்த முடிவுகள் தவறாக இருந்தாலும் vijayakanth என்கிற ஒரு மனிதனை வந்து தமிழகம் வந்து இன்றைக்கி மறக்கலை. ஒரு வருஷம் ஆனாலும் கூட மறக்கலை, கொண்டாடுறாங்க. இன்றைக்கும் அவருடைய அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த கேப்டன் ஆலயத்தில் போய் பார்த்தா டெய்லி ஒரு நூறு பேர் இரநூறு பேர் பூ வாங்கிட்டு போகிறாங்க. அதை வந்து ஒரு இது மாதிரி ஆக்கிட்டாங்க, கோயில் மாதிரி ஆக்கிட்டாங்க.
ஆமாம் சார்.
அது ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இப்போ அந்த பக்கம் போனாலே ஒரு வருஷம் ஆக போகுது, இன்னமும் அந்த அவர் அடக்கம் செய்யப்பட்ட அந்த மண்டபத்தில் ஒரு கூட்டம் கூட்டமாக வெளியூர்லேருந்து வந்து ஒரு எப்படி சென்னைக்கு எப்படி வந்தாங்கன்னா மெரினா பீச்சுக்கு போவாங்க, அண்ணா சமாதிக்கு போவாங்க, எம்ஜிஆர் சமாதிக்கு போவாங்க அப்படிங்கிற மாதிரி அது ஒரு லேண்ட்மார்க் ஆகிப்போச்சு. வாசப்படியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பூக்கடை போட்டிருக்கிறாங்க, கடைகள் நடக்குது. இதில் இன்னொரு பெரிய எனக்கு நான் பார்த்த உயர்ந்த அதிசயமான விஷயம் என்னென்னா, அவருடைய மண்டபத்துக்கு பக்கத்தில் ஒருத்தர் ஒரு ஒரு சின்ன ஒரு ஹோட்டல் மாதிரி வச்சிருக்கிறார். அவர் vijayakanthனுடைய ரசிகர் போல் பெரிய ஃபோட்டோ வச்சு மாலை போட்டு வச்சிருக்கிறாரு.
ஓ.
அறுபது ரூபாயா எழுபது ரூபாயா அன்லிமிட்டெட் சாப்பாடு, எவ்வளோ நாள் சாப்பிடுங்க அப்படின்னு.
ம்.
ஒரு மனிதன் செய்த உதவி ஒரு மனிதனை பாதித்து ஒருத்தர் வந்து ஒரு ஒரு உதவி பண்ணிட்டு இருக்காரு, சாப்பாடு போட்டுருக்காரு பார்த்தீங்களா? அப்போ எப்படி ஒரு பாதிப்பை ஏற்படுத்திட்டு போயிருக்காரு சமூகத்தில். அவர் கையில் காசு இருந்துச்சு, இலவசமாக பண்ணார். இவர் ஒரு சிறு வியாபாரி, ஒரு சின்ன ஹோட்டல் வச்சிருக்கிறார், அந்த மண்டபத்து பக்கத்தில் வச்சிருக்கிறார். ஒரு பெரிய ஃபோட்டோ வச்சு மாலை போட்டிருக்கிறாரு, சாப்பாடு வரிசையாக வச்சிருக்கிறார். அறுபது ரூபாய் ரொம்ப ரொம்ப கம்மியான சாப்பாடு விலை, எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுங்க.
ஆமாம்.
ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, அவர் கேப்டனுடைய மிக தீவிரமான ரசிகர். அவர் அவர் வந்து ஃப்ரீயாக பண்ணார், என்னால் ஃப்ரீயாக பண்ண முடியல கூட நான் வந்து ஒரு குறைவான இதில் செய்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்போ ஒரு மனிதன் செய்திருக்கக்கூடிய உதவியினுடைய தாக்கம் எத்தனை பேருக்கு போய் சேர்ந்துருக்கு பாருங்க.
கண்டிப்பாக சார்.
அப்படிங்கும்போது ஒரு ஒரு நல்ல மனிதராக இன்னைக்கு வாழ்ந்து மறைந்திருக்கிறாரு. இந்த ஒரு வருஷத்தில் அவரை பற்றி நிறைய நினைவுகளை பற்றி, அவரை அவர் கூட பயணம் பண்ணதை பற்றி, அவருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை பற்றி நிறைய பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஒன்றாவது நினைவு தினத்தினுடைய நிறைவு நாளில் அவரை பற்றி நம்ம நம்மளும் பேசுறதுல உண்மையிலேயே மகிழ்ச்சி.
vijayakanth பேசின ஸ்பீச், அவர் மண்டபம் இடிக்கப்படுது. இடிக்கப்படும் போது ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது. அதில் வந்து மக்கள்கிட்ட அவர் பேசுகிறாரு, என்னோட மண்டபம் எது வேணாலும் இடிச்சிட்டு போட்டோம், நாளைக்கு வந்து என் தொண்டர்கள் இருக்கீங்க, ஒருவேளை சாப்பாடு என் பிள்ளைக்கும் எனக்கு போட மாட்டீங்களா அப்படின்னு அவர் பேசின பேச்சு வந்து இன்னமும் வந்து வைரலாக போயிட்டுருக்கு. அவர் எந்த சூழ்நிலை சார் அதை பேசியிருப்பார்?
சூழ்நிலையை காட்டிலும் அவர் ஒரு யதார்த்தமான மனிதர். மனதில் பட்டதை எங்கேயும் அப்படி பேசுறார். அரசியலுக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பர்சனலாக பார்த்தா அரசியல் அவர் ஒரு செட் ஆகாத ஒரு நபர். ஏன்னா அரசியல்வாதிகளாக இருந்தால் நம்ம முதல்ல நடிக்கணும்.
இவர் சினிமாவில் மட்டும்தான் நடிக்கிறார்.
சினிமாவில் மட்டும்தான் நடிக்க தெரிஞ்ச ஒரு ரொம்ப யதார்த்தமான ஒரு வெள்ளந்தியான ஒரு மனிதர். அரசியலுக்கு ஒரு முகம் வேணும், அரசியலுக்கு ஒரு நடிப்பு வேணும், அரசியலுக்கு ஒரு பேச்சு வேணும், அரசியலுக்கு சில கட்டமைப்புகளை உருவாக்கி வச்சிருக்காங்க. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு யதார்த்தமாக இருக்கக்கூடிய ம மனிதர். ஒரு சாதாரண ஒரு மனிதனை ஒரு ஃப்ரெண்டை ரோட்டில் பார்த்தா எப்படி பேசுவோம், அந்த மாதிரி மேடையில் அவர் மனசில் பட்டதெல்லாம் பேசிட்டார். அது சில நேரங்களில் திரித்து அதை வந்து அவரை வந்து ஒட்ட வச்சு அதை வந்து வேறு மாதிரியாக சித்தரிக்கப்பட்டாங்க. அவரை திட்டமிட்டே சித்தரிக்கப்பட்டாங்க அந்த காலகட்டங்களில். ஆனால் அவரை மாதிரியான ஆட்கள் அரசியலுக்கு வராமல் இந்த மாதிரியான சமூக சேவைகளோடு ஒன்றும் செஞ்சிருந்தாருன்னா இன்னும் ஆரோக்கியம் பார்த்துருப்பார். ஏன்னா அவருடைய கேரக்டருக்கு மனதில் பட்டதை ஓப்பனாக பேசக்கூடிய நபர், இந்த மாதிரி வெள்ளந்தியாக இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் வந்து அரசியலில் வந்து பெருசாக வந்து வர முடியாது. அரசியலே இன்றைக்கி வந்து ஒரு பெரிய சூழ்ச்சியான ஒரு விஷயமா தான் போயிடுச்சு. அந்த அரசியலுக்குள் இவரால் போய் மிங்கிள் ஆக முடியல. ஏன்னா ஒரு யதார்த்தமான மனிதராக இருந்தனால வர முடியல. அப்போ பல மேடைகளில் வந்து என்னையா காசு, என்னையா காசு, காசு பணத்தை கொண்டாயா போக போகிறோம், இந்த டைலாக்லாம் இன்னைக்கு இறந்த பிறகும் யாரை பார்த்தாலும் ஏதாவது ஒரு சோசியல் மீடியாவில் ரிங்டோனா யாருக்கா ஃபோன் பண்ண என்னையா காசு அப்படின்னு வச்சுருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு ஒரு தாக்கம் வந்து இருக்குது.
எந்த அளவுக்கு தாக்கம்
அது அவர் இறந்த பிறகு தான் அவரை பற்றி அதிகமாக மக்கள் பேசுகிறாங்க, நினைக்கிறாங்க. நிறைய விஷயங்களை அவரை பற்றி சொல்லிட்டு போகலாம். ரெண்டாவது வாரம் ஞாயிற்றுக்கிழமை அவர் சென்னையில் இருந்தார்னா சாலி கிராமத்தில் அவருடைய வீட்டில் வெளியில் நிற்பார்.
வீட்டில்
தமிழ்நாட்டிலேருந்து எல்லா ஊர்லேருந்து ஆளுகள் வந்து வேனில் வந்து இறங்குங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இல்லை, நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் வீட்டு வெளியில் நிற்பார். வர்றவங்க எல்லார் கூடயும் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிடுவார்.
ஃபோட்டோ
வந்த எல்லாருக்கும் சாப்பாடு. இன்றைக்கி பல நடிகர்களை வந்து வீட்டை விட்டு வாசப்படி தாண்ட மாட்டேங்கிறானுங்க. ஆனால் அவர் அப்படி கிடையாது. ஆயிரக்கணக்கான பேர் வந்தாலும் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் வீட்டு வாசப்படி கேட்பார், நீ எங்கேருந்து வந்திருக்க? நான் என்ன என்ன பார்க்குறதுக்காக கன்னியாகுமரியில் வந்திருக்கேன், நைட்டு ஃபுல்லாக முழிச்சு வந்திருக்கேன், உனக்காக நான் ஒரு மணி நேரம் நிற்க மாட்டேனா? வா வந்து கூட வந்து நில்லு, உனக்கு என்ன என்னை பார்த்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும், அவ்வளோதான், நான் ஃபோட்டோ எடுத்துக்க.
சார், நீங்கள் நல்லது செய்கிறதுக்கு வந்து நலத்திட்ட உதவி வழங்குறதுக்கு தன்னை வீட்டுக்கு கூப்பிட்டு வச்சு தனியாக கொடுக்குறாங்க சார்.
ஆமாம், அதெல்லாம் வந்து இன்றைக்கி அரசியலுக்காக பண்ணுறாங்க. vijayakanth மாதிரியான ஒரு நபர்கள் வந்து எந்த நான் சொல்கிறதெல்லாம் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன ரசிக்கிறான், என்ன பார்க்கணும், ஐநூறு கிலோமீட்டர் விடிய விடிய வந்திருக்கிறான், அவனுக்கு நான் என்ன செய்ய போகிறேன்?
கரெக்ட்.
முடிஞ்சால் அவனுக்கு ஒரு சாப்பாடு போடுவோம், அவன் கூட தோளில் கை போட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிடுவோம், அவனுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு சந்தோஷம்.
அதான் நான் திருப்பி செய்ய போகிறேன், அந்த மாதிரி போடுறார். அதே மாதிரி ஒரு ஆரம்ப காலத்தில் நான் சொல்கிறது சாலிகிராமம் இயற்கையாகவே இருந்தது.
சார், இந்த மாதிரி தாட்டு வந்து அவருக்கு வந்து சின்ன ஆ ஏன்னா சின்ன வயசுல அவர் நிறையா அடிகள் பட்டிருக்காங்க, கஷ்டப்பட்டு தான் வந்தேன். அதனால த- ரசிகர் மீதும் அந்த அளவுக்கு பாசமாக இருப்பார்.
இல்லை, இந்த உதவி அப்படிங்கிற விஷயம் வந்து அவருக்கு இயற்கையாகவே உள்ள விஷயம். அவர் வந்து ரோகிணி லாட்ஜில் வாய்ப்புகள் தேடி அலைஞ்சிட்டு இருக்கப்ப ஒரு சாப்பாடை வாங்கி நாலு பேர் சாப்பிட்டு அப்பையும் அந்த நண்பர்களோட அந்த உதவியோடு தான் வாழ்ந்தவர். அதனால் அந்த உதவிங்கிறது அவர் திட்டமிட்டு செய்யலை, அவர் அறியாமல் அவரோட கூடவே பிறந்த ஒரு விஷயம். பத்து ரூபா இருக்கா, நாலு பேர் சேர்ந்து சாப்பிடுவோம், காசு இல்லையா பெருசாக பட்டினியாக படுப்போம் அப்படிங்கிற அந்த அந்த தாட் இருக்குல்ல, அது அவருக்கு வந்து இயற்கையாகவே ஒரு மனுஷனுக்கு இருந்தது. அது திட்டமிட்டு அரசியலுக்காக நாலு பேர் பாராட்டணும், நாலு பேர் புகழ்ந்து செய்யணும்லாம் கிடையாது. இயற்கையாகவே அந்த ஒரு ஒரு குணாதிசயம் உள்ள ஒரு மனிதர். அது மாதிரி விஷயம் நிறைய சொல்லலாம். அவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்கலை, அப்போ தான் ஒரு அப்கமிங் ஹீரோ வந்துட்டு இருக்கிறாரு. சாலி கிராமத்தில் அவர் வீட்டு பக்கத்துலேயே ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் நடத்திருந்தார்.
ஓ
அந்த சாலி கிராமத்தில் அவர் வீட்டு கார்னரில் போகிறப்ப ப்ரைவேட் vijayakanth டிஸ்ப டிஸ்பென்சரின்னு ஒரு போர்டு போட்டு ஹாஸ்பிட்டல் நடத்திருந்தார். அவர் டாக்டர் வருவாங்க, அந்த சினிமா தொழிலாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்கள் கூட இப்போ பிள்ளைகளுக்கு யாருக்கா உடம்பு சரியில்லைன்னா அங்கே ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்.
சார், இது புது தகவலாக இருக்கே சார்.
ரொம்ப நாளாக இருந்துச்சு. சாலிகிராமத்தில் இருக்க எல்லாருக்குமே தெரியுமே அந்த ஆஸ்பத்திரி.
ஓ
இதெல்லாம் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அதாவது ninety fifty six ninety seven அந்த காலகட்டங்களில், டூ தௌசண்ட் காலகட்டங்களில் அப்போ அரசியல் கட்சி ஆரம்பிக்கல. அப்போ வந்து அங்கே ஒரு ஆஸ்பத்திரி ரன் பண்ணிட்டு இருந்தார் ஃப்ரீயாக. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கட்சி ஆஃபீஸ் இருக்கும். கட்சி ஆஃபீஸில் ஒரு தமிழ்நாட்டிலேருந்து வரக்கூடிய லெட்டர்களை படிக்கிறதுக்குன்னு ஒரு ஆள் போட்டிருந்தார். ஒரு நாலு பேர் போட்டிருந்தாங்க.
ம்
டெய்லி மூட்டை மூட்டையாக லெட்ரு வரும். அந்த லெட்டரை வாங்கி படிச்சுட்டு யாருக்காவது உடம்பு சரியில்லை, யாருக்காவது படிப்புக்கு காசு கொடுக்கணும், யாருக்காவது வந்து இந்த மாதிரியான ஏதாவது மருத்துவ செலவுகள் பணம் வேணும் அப்படின்னா அதை எடுத்து, இப்போ புதுக்கோட்டையிலேருந்து ஒரு லெட்டர் வந்திருக்கு அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்ட செயலாளருக்கு மன்ற செயலாளருக்கு அனுப்புவாங்க. அவர் போய் அதை விசாரிப்பார். உண்மையாக இருக்கிற பட்சத்துக்கு அவருக்கு உதவி போய் சேர்ந்துடும். விஜயகாந்தை பார்த்தது கிடையாது, விஜயகாந்தோட ஃபோட்டோ எடுத்தது கிடையாது, கொடுத்ததை இவரும் வெளியில் சொன்னது கிடையாது. இப்படி கண்ணுக்கு தெரியாத நபர்கள் தமிழகம் முழுவதும் அவரால் பயன்பெற்றவர்கள் இருக்காங்க. ஒரு படிப்பு உதவியா எடுத்து லெட்டர் எடுத்து பாரு, விசாரி, உண்மையாக இருக்கா செய், மருத்துவ உதவியா செய், இது மாதிரி கா யாருக்கா முக்கியமான வேறு ஏதாவது தேவைகள் இருக்கா, அந்த மாதிரி தேடி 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 தான் கொடுத்தது கூட தெரியாமல் செஞ்சிருக்க உதவிகள் ஏகப்பட்ட உதவிகள். அதனால தான் இன்றைக்கி இந்த ஒரு வருஷம் ஆனாலும் ஒரு வருடமாக தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவருடைய புகழை, அவருடைய சாதனைகளை, அவருடைய ஈய குணத்தை, அவர் போட்ட அந்த சாப்பாட்டை இன்றைக்கி சினிமாவிலையும் சரி, சினிமாவை தாண்டி இருக்கக்கூடிய ஆட்களும் சரி இன்றைக்கும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது ஒரு மனிதன் வாழ்ந்தான் இறந்தாங்கிறத காட்டிலும் எப்படி வாழ்ந்தான் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக இன்றைக்கி vijayakanth இருக்கார்.
அவர் வந்து லாஸ்ட்டாக ஒரு வீடியோ பண்ணியிருந்தார் சார். அவர் சிங்கப்பூரில் இருக்கும்போது கலைஞர் அவர்கள் இறந்த செய்தி கேட்டு அந்த வீடியோ பார்த்துட்டு உலக தமிழ்நாடு வந்து அழுதுச்சு சார். ஏன்னா vijayakanth அந்த அளவுக்கு தேம்பி தேம்பி இழந்து
vijayakanth அவர்களை பொறுத்த வரைக்கும் கலைஞர் அவர்களுக்கும் vijayakanth அவர்களுக்கும் தனிப்பட்ட முறையில் சினிமாவுக்கு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்ல ஒரு நட்பு இருந்தார். அவர் வந்து சித்தப்பான்னு தான் அவர் vijayakanth கூப்பிடுவார் கலைஞரை.
கலைஞர் அவர்களை. ஓ
கலைஞர் வந்து vijayakanth வந்து நடிகர் சங்க தலைவராக இருக்கப்ப தான் கலைஞருக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டு விழா நடத்தினார்.
ம்
அந்த பாராட்டு விழாவில் கலைஞரையும் சிவாஜியையும் வச்சு ஒரு நிகழ்ச்சி நடத்துனாங்க. ரெண்டு பேரும் அந்த நிகழ்ச்சியில் வந்து பழைய நினைவுகள் அந்த மேடையில் பகிர்ந்துக்கிட்டாங்க. மிகப்பெரிய ஒரு ஹிட்டான ஒரு நிகழ்ச்சி. அதை பண்ணது vijayakanth.
ஓ!
ரெண்டு ஜாம்பவான்களையும் ஒரு மேடையில் ஏற்றி அவருடைய நினைவுகளை பகிர்ந்து கொள்ளக்கூடிய நடிகர் சங்கத்திலேருந்து ஒரு நிகழ்ச்சி எடுத்து ஒரு பாராட்டு விழா நடத்தி ஒரு பெரிய தங்க பேனாவாக இன்னொன்று கொடுத்தார் vijayakanth. அந்த மாதிரி எல்லா கட்சிகளிலும் பெர்சனலாக vijayakanth அவர்கள் வந்து அவங்களோட நெருக்கமாக இருந்தார் கடைசி வரைக்கும். ஜெயலலிதா கூட அவர்களோட கொஞ்சம் முரண்பாடு இருந்தால் கூட கடைசியில் ரொம்ப நெருக்கமாக இருந்தார். ஆனால் அரசியல் நம்ம நம்மள மாதிரி பெர்சனலாக சொல்லக்கூடிய நபர்கள் என்னென்னா, அரசியல் வந்து இந்த மாதிரியான ஒரு ஒரு யதார்த்தமான மனிதர்கள் வந்து அரசியலில் வந்து பெருசாக வந்து ஜொலிக்க முடியாமல் போயிடுச்சு.
vijayakanth பத்தி பல தகவல் வழங்குனீங்க சார். ரொம்ப நன்றி சார்.